படுத்த படுக்கை கைவிட்ட அறிவாலயம், கசிந்த புழல் மன்னன் senthilbalaji சீக்ரட்ஸ். மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையில் அமைச்சராக இருந்து தற்போது அரசு நடத்தும் டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படும் ஆல்கஹாலுக்கு பத்து ரூபாய் அதிகமாக வைத்து விற்கப்பட்டதாக senthilbalaji மீது குற்றச்சாட்டு எழுந்து வந்தது. இந்த நிலையில் இது குறித்து செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. தொடர்ந்து ஏற்கனவே அதிமுகவில் போக்குவரத்து துறை அமைச்சராக senthilbalaji இருந்து வந்த சமயத்தில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி மக்களை ஏமாற்றி பணம் வாங்கிவிட்டு வேலை வாங்கி தராமல் ஏமாற்றி வந்ததாக அவர் மீது குற்றச்சாட்டு இருந்து வந்தது தெரிய வந்தது. இந்த நிலையில் senthilbalaji மீது அடுத்தடுத்து பல குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்த சமயத்தில் இவரை வருமான வரி மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து இவர் மீது தற்போது வரை விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. விசாரணை நடத்தப்படும் சமயத்தில் senthilbalaji ஜாமீன் வாங்குவதற்காக எல்லா நீதிமன்றங்களிலும் தொடர்ச்சியாக முயற்சி செய்து எந்த ஒரு நீதிமன்றங்களிலும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. ஆனால் காவல் விசாரணை மட்டும் பத்து நாட்கள் இருபது நாட்கள் என அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதுவரை senthilbalaji பத்து முறைக்கு மேல் ஜாமீன் தாக்கல் செய்து அவை நிராகரிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் senthilbalaji சிறையில் அடைக்கப்பட்டு ஒரு வருட கால ஆகியிருக்கும் நிலையில் அமலாக்கத்துறையின் வழக்கிற்கு எதிராக ஜாமீன் கிடைக்காமல் senthilbalaji தற்போது இருந்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் senthilbalaji அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்பட்டு வருவதாகவும் மிகவும் உடல் மெலிந்த நிலையில் இருப்பதாகவும் செய்திகள் இணையத்தில் பரவி வந்தது. தற்பொழுது senthilbalaji படுத்த படுக்கையாக சென்னை புழல் சிறையில் உள்ள மருத்துவமனையில் இருக்கிறார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. மேலும் படுத்த படுக்கையாக இருந்த நிலையில் நீதிமன்றத்தில் காணொலி மூலம் ஆஜராகி இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகு நீதிமன்ற காவல் முடிவடைந்த பிறகு தற்போது சிகிச்சைக்காக மருத்துவமனையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து வாந்தி மயக்கம் ஏற்பட்டு தற்பொழுது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் உடல் நலம் சரியில்லாத நிலையில் சென்னையில் உள்ள புழல் சிறையில் படுத்த படுக்கையாக இருக்கிறார். கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி senthilbalaji கைது செய்யப்பட்ட நிலையில் ஏற்கனவே நீட்டிக்கப்பட்டிருந்த காவல் சமீபத்தில் முடிவடைந்ததை தொடர்ந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி முன்பாக senthilbalaji ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அவர் படுத்த படுக்கையாக இருப்பது போன்று காணப்பட்டது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜிக்கு என்ன ஆனது என்று நீதிபதி கேட்டபோது திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வாந்தி மயக்கம் போன்றவற்றால் சிறையில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை நீதிபதி நீட்டித்து தீர்ப்பு வழங்கினார். இந்த நிலையில் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஐம்பத்தி இரண்டாவது முறையாக நீட்டித்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பதோடு மட்டுமின்றி இப்படி நீதிமன்ற காவல் விசாரணை நீடித்துக் கொண்டே செல்லும் நிலையில் செந்தில் பாலாஜியின் நிலைமை இப்படி ஆகி வருகிறது என்று பலரும் கருத்துக்களை கூறி வருகின்றனர். இந்த செய்தி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இது குறித்து விசாரித்த சமயம் இனி ஜாமீன் வாங்க வேண்டும் என்றால் senthilbalaji உடல்நிலையை மட்டுமே காரணம் காட்ட முடியும். அமலாக்கத்துறையின் கிடுக்கு பிடியில் இருந்து தற்போதைக்கு ஜாமீன் கிடைக்காது எனவும் உடல்நிலையை காரணம் காட்டி வருவதாகவும் சில தகவல்கள் கசிந்துள்ளன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.